Hi friends, நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ண போறேன். என்ன அப்படின்னா, நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்துட்டு கேட்டிருந்தாங்க, மற்றவங்களுக்காக கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, என் ஹஸ்பண்ட் ரொம்ப குடிக்கிறாரு, நிறைய கெட்ட பழக்கங்கள் இருக்கு, நான் எப்படி அவரை மாத்துறது? அது ஒரு நியாயமான விஷயம் தான் இல்லையா? நார்மலாவே வந்து நம்மளை பத்தி தான் நம்ம யோசிக்கணும்ன்றது உண்மை, இல்லைன்னு சொல்லல. பட் ஒரு குடும்பத்துல இருக்கும்போது அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க சில விஷயங்கள் தவறா நடந்துக்கும் போது நிச்சயமா நம்மளுக்கு மனசு கஷ்டமா தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணி அவங்கள சேஞ்ச் பண்றதுல தப்பு இல்லை. கேட்டுட்டா சந்தோஷம், அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இறைவன் கிட்ட விட வேண்டியதுதான். அந்த வகையில இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு meditation சொல்ல போறேன், ஓகேவா? இது என்ன meditation அப்படின்னா, நம்ம கூட இருக்கிறவங்களை மாத்தக்கூடிய meditation. சோ உண்மையாவே அந்த பர்சன் வந்து உங்க லைஃப்ல இருக்காங்க, அந்த பர்சன் சில கெட்ட பழக்கங்கள்ல இருக்காங்க, இல்ல சில குணங்கள் வந்து அவங்களுக்கு வித்தியாசமா இருக்கு அப்படின்றவங்க தாராளமா இதை பண்ணி சேஞ்ச் பண்ணலாம், சரிங்களா? சோ இது பேர் வந்து அரூப தியானம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு இறைவனுடைய படைப்பிலையும் இறைவன் இருக்கிறார். செடி, மரம், கொடி, கல்லு, புழு, மண்ணு, நீரு, நெருப்பு, ஆகாயம், மனுஷங்க எல்லாத்தையும் படைச்சது இறைவன். அது எல்லாத்துக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறாங்க அப்படின்றது உண்மையான ஒரு விஷயம். அப்போ உங்க கூட இருக்கிற ஒரு பர்சன் தவறா இருக்காங்க, சரியா சில விஷயங்கள் செய்யறது இல்ல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்களோட meditation ல நீங்க எப்ப meditation என்ன, ஒரு இடத்துல உட்கார்ந்து அந்த பர்சனுக்குள்ள இருக்கிற இறைவனை தியானிக்கணும். அந்த பர்சனுக்குள்ள இருக்கிற இறைவனை நீங்க தட்டி எழுப்பி விடணும். ஏன்னா அவர் அங்க தூங்கிக்கிட்டு இருக்காரு. அவர் அங்க தூங்கல, அவர் முழிச்சிட்டு தான் இருக்காரு. ஆனா அந்த பர்சன் என்ன பண்ணுவாங்களா, உள்ளுக்குள்ள இருக்கிற இறைவனை மறந்துட்டு அவரை உள்ளுக்குள்ளேயே புதைச்சிட்டு அவங்களுடைய சுய, எப்படி சொல்றது, சுய விஷயங்களுக்காக இந்த உலகத்துல வாழ்வாங்கன்னு சொல்ல வரேன். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கடவுளை மறந்துட்டு அவங்களுக்கு எது பிடிச்சதோ அதையே செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, ஓகேவா? அப்போ கடவுள் என்ன பண்ணுவாரு, நிறைய வாட்டி உள்ளுக்குள்ள இருந்து ட்ரை பண்ணுவாரு, இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் வேணாம், ஆழ்மனதுல இருந்து ட்ரை பண்ணுவாரு. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆழ்மனதையே மறந்துருவாங்க. ஏன்னா கான்சியஸ் மூலமா நிறைய விஷயங்களை வெளி உலகத்துல பார்த்து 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 இறைவனையும் தாண்டி தேவையில்லாத சிந்தனைகளை மூழ்கி போய் இறைவன் சொல்றதே அவங்களுக்கு கேட்காத அளவுக்கு அவங்க மாறி இருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு இடத்துல உட்கார்ந்து கொஞ்ச நேரம் கண்ணை மூடி, இப்ப உங்க ஹஸ்பண்ட் நீங்க நினைக்கிறீங்களா, அவரை நினைச்சு அவருக்குள்ள இருக்கிற இறைவன் கிட்ட தியானம் செய்யுங்க, வேண்டுங்க. என் ஹஸ்பண்ட் இந்த மாதிரி ஒரு கெட்ட பழக்கத்துல இருக்காரு, இறைவா நீங்க வந்து வெளிவாங்க, அவருக்குள்ள இருக்கிற இறைவா நீங்க வெளிவாங்க, அவருக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, அவருக்கு நல்ல பழக்க வழக்கங்களை கொடுங்க, அவருடைய எண்ணத்துல நல்ல விஷயங்களை நீங்க கொடுங்க, அவர்கிட்ட நீங்க பேசுங்க, அவரை நீங்க வழி நடத்துங்க, அவரோடையே நீங்க இருங்க அப்படின்னு மனசார தியானம் செய்யுங்க, மனசார பிரார்த்தனை செய்யுங்க. புரியுதா? இதுல வந்து நான் வந்து இருக்குன்னு சொல்லணுமா இல்ல வேணும்னு கேட்கணுமா அப்படி இல்ல, கடவுள் கிட்ட பாரபட்சமே கிடையாது. நீங்க எப்படி கேட்டாலும் அவர் கொடுத்துருவார். புரியுதா? அப்போ உங்க பர்சனுக்குள்ள இருக்கிற அந்த இறைவன் கிட்ட தியானம் நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. அவங்கள நீங்க வழி நடத்துங்க, அவங்க நல்வழி படுத்துங்க, அவங்களுக்கு நல்ல பழக்கத்தை உண்டாக்குங்க. அவங்க தவறே செய்ய போனாலும் நீங்க உள்ளுக்குள்ள இருந்து இது செய்யாதப்பா, இது வேணாம், இது தப்பு, இதை மாத்துன்னு நீங்க அந்த பர்சனுக்கு கைட் பண்ணுங்க இறைவா அப்படின்னு அவங்களுக்குள்ள இருக்கிற இறைவனை நீங்க பிரார்த்தனை செஞ்சு பாருங்க. அவருக்குள்ள இருக்கிற இறைவன் உண்மையாவே அவங்களுடைய மைண்ட மாத்துறதுக்கு ட்ரை பண்ணி அவருடைய சக்திகளை வச்சு மாத்த ஆரம்பிப்பாரு. சப்போஸ் உள்ளுக்குள்ள சொல்லி சொல்லி பாப்பாரு, முதல் பாயிண்ட் உள்ளுக்குள்ள சொல்லி சொல்லி பாப்பாரு, மாறிட்டா சந்தோஷம், மாறலையா சூழ்நிலைய கிரியேட் பண்ணிடுவாங்க. புரியுதா? இந்த விஷயம் எனக்கு நல்லா தெரியும். என்னுடைய குரு வந்து உள்ளுக்குள்ள இருந்து பேசுவாங்க. உண்மையான உத்தம குருமார்கள் வந்து உள்ளுக்குள்ள இருந்து பேசுவாங்க. இறைவன் எப்பவுமே உள்ளுக்குள்ள இருந்து பேசுவாங்க. ஓகேவா? அப்போ அந்த வகையில என்னுடைய குரு எனக்குள்ள இருந்து பேசுவாங்க. நிறைய பேர் நாங்க ஷேர் பண்ணியிருக்கோம். நான் ஆசிரமத்துக்கு போகும்போதெல்லாம் சொல்லுவாங்க, எனக்கு வந்து இது சொன்னாங்க, அது என்ன உள்ளுக்குள்ள இருந்து பேசுறது நம்மளால நல்லா உணர முடியும். அது வந்து அவங்க தான் சொல்றாங்கன்னு ஆணித்தரமா நம்ப முடியும். ஓகேவா? அது வந்து நம்ம பிராக்டிஸ் பண்ண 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 அவங்க பேசுறது நம்மளுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். இப்ப நார்மலாவே என் சிஸ்டர் கூட சொன்னாங்க, ஒரு நாள் வந்து ஒரு ரோட்ல போயிட்டு இருந்தாங்க. அப்ப உள்ளுக்குள்ள இருந்து குரு சொல்றாங்க, இந்த ரோடுக்கு போவாத, வேற ரூட்டு புடி, வேற ரூட்டை புடின்னு. வேற ரூட்டை புடின்னு சொன்ன ரூட்ல வந்து ஆல்ரெடி வந்துட்டு ஏதோ மறைச்சிட்டாங்களா, போலீஸ் வந்து அதை மறைச்சிட்டாங்க. அந்த ரூட் கிடையாதுன்னு சொன்ன ரூட்ல வந்து குரு சொல்றாங்க, இந்த ரூட்டுக்கு போவாத, அந்த ரூட்டுக்கு போகணும். அந்த ரூட்டை பிளாக் பண்ணிருப்பாங்க. ஏன்னா அவங்க யூகேல இருக்காங்க. அந்த ரூட்டை வந்து பிளாக் பண்ணிட்டாங்களாம். இவங்களுக்கு டக்குன்னு ஒரு செகண்ட் வந்து காரை நிறுத்திட்டாங்களாம். நிறுத்திட்டு, அம்மா என்னம்மா சொல்ற, இங்க இந்த ரூட்டை தான் திறந்து வச்சிருக்காங்க, இதை விட்டுட்டு பிளாக் பண்ண ரூட்ல போய் போக சொல்றீங்க என்னம்மா அப்படின்னு கேட்டதுக்கு உள்ளுக்குள்ள ஸ்ட்ராங்கா சொன்னாங்களாம், இல்ல இந்த ரூட்டுக்கு போவாத, அந்த ரூட்டுக்கு போகணும். அப்புறம் அவங்க என்ன பண்ண, அதுவும் நடுராத்திரி நைட் டைம் வேற, இவங்க ஒண்ணுமே புரியல. ஆனா குருவோட நம்பிக்கையில என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இவங்க போன ரூட்ல இருந்து ரிட்டர்ன் எடுத்து அந்த பிளாக் பண்ண ரூட்டுக்கு போயிருக்காங்க. கடைசியில பார்த்தா அப்புறம் தான் தெரியுது, வந்ததுக்கு அப்புறம் அந்த பிளாக் பண்ண ரூட்டை திறந்து விட்டுட்டு இவங்க போன ரூட்டை பிளாக் பண்ணிருக்காங்கன்ட்டு. ஓகேவா? அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கு அப்புறம் செம்ம ஷாக்கு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டு கிராஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு அடுத்த நாள் காலைல ஃபோன் பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி நல்ல வேளை அந்த ரூட்ல நான் வந்தேன், ரூட் ஓப்பன்ல இருந்ததுன்னு. அவங்க சொன்னாங்க, உனக்கு தெரியாதா, ரூட்டை மாத்தி விட்டுட்டாங்களே, அந்த ரூட்டை பிளாக் பண்ணி இந்த ரூட்டை தானே விட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது தான் அவங்களுக்கு ஷாக்கா தெரியுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க உள்ளுக்குள்ள இருந்து கைட் பண்ணுவாங்க. அப்போ நமக்குள்ள ஒரு இறை சக்தி இருக்கு, அந்த இறை சக்தி நம்மள கைட் பண்றது 100% உண்மை இல்லையா? அப்ப அந்த வகையில உங்க பர்சன்ஸ்குள்ள இருக்கிற இறைவனை தட்டி எழுப்ப வேண்டிய கடமை உங்களோடது. அவங்க தட்டி எழுப்புனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் கூட இருக்கிற கடமைக்கு நீங்க தட்டி எழுப்புங்க.
புரியுதா? இதான் இதனுடைய ஒரே தீர்வு. உள்ளுக்குள்ள இருக்கிற இறைவனை நம்ம தான் பிரார்த்தனை செய்யணும். நம்ம தான் செஞ்சு செஞ்சு அவங்கள நீங்க கைட் பண்ணுங்க, அவங்கள நீங்க வெளியே கொண்டு வாங்கன்னு பிரார்த்தனை செய்யும் போது முதல்ல என்ன பண்ணுவாங்க, உள்ளுக்குள்ள சொல்லுவாங்க. சொல்லி கேட்டுட்டாங்கன்னா சந்தோஷம், கேட்கலன்னா சூழ்நிலையை உருவாக்கிடுவாங்க. இந்த மாதிரிதான் என் குரு என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும், நான் முக்கால்வாசி கேட்டுருவேன். ஆனா சம்டைம்ஸ் அந்த நானுன்ற தன்மையில தானே இன்னும் இருக்கும். அப்ப அது சொன்னாலும் நான் சம்டைம்ஸ் கேட்க மாட்டேன்னு இல்ல, மா போமா அப்படின்னு கொஞ்சம் அசால்ட்டு. அப்ப என் குரு என்ன பண்ணுவாங்கன்னா சூழ்நிலையை உருவாக்கி விட்டுருவாங்க. நான் சொன்ன நீ கேட்கல, படு அனுபவின்றுவாங்க. எனக்கா அப்பதான் நான் வந்து ஐயோ என்ன மன்னிச்சிரு, இனிமேல் நீ என்ன சொன்னாலும் நான் கேட்டுறேன்ற அளவுக்கு உள்ள தோணும். ஓகேவா? இது நிறைய பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இதுக்குள்ள இருக்கிற நிறைய பேருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அது இன்ட்யூஷன் நீங்க சொல்லலாம். ஓகேவா? அது சில பேர் இன்ட்யூஷன் சொல்லுவாங்க, சில பேர் வந்து சூப்பர் கான்சியஸ் பவர்னு சொல்லுவாங்க, சில பேர் இறைவன்னு சொல்லுவாங்க, சில பேர் குருன்னு சொல்லுவாங்க. எதாவது வேணாலும் சொல்லிக்கோங்க. ஆனா உங்களுக்குள்ள ஒரு சக்தி இருக்கு, அந்த சக்தி உங்களை வழி நடத்தும். சப்போஸ் நீங்களே அதை ஆக்டிவேட் பண்ணல அப்படின்னா கூட, அதாவது இப்போ உங்க ஹஸ்பண்ட் அதை ஆக்டிவேட் பண்ணல அப்படின்னா கூட, நீங்க அவங்களுக்காக பிரேயர் பண்ணி அவங்களுக்குள்ள இருக்கிற சக்தியை ஆக்டிவேட் பண்ணுங்க. சோ இறைவன் கண்டிப்பா மனம் இறங்கி அந்த விஷயத்துக்கு செவி சாய்ப்பாரு, அதை கேட்பாரு. புரியுதா நான் என்ன சொல்றேன்? உங்க லைஃப்ல நானும் எவ்வளவோ பிராக்டிஸ் பண்ணிட்டேன்ப்பா, என்னால ஒன்னும் முடியல, என்னென்னமோ பண்ணி பார்த்து நீங்களே எவ்வளவோ மெத்தட் போட்டிருக்கீங்க, எல்லாம் பண்ணியாச்சு, ஆனா எனக்கு ஒண்ணுமே ஒர்க் ஆகல அப்படின்ற நிலைமையில இருக்கீங்களா? கையெடுத்து கடவுளை கும்பிட்டுருங்க, பிச்சை கேட்டுங்க, அவ்வளவு. உண்மையா சொல்ல பிச்சை கேளுங்க, தப்பே கிடையாது. கடவுள் கிட்ட தான் பிச்சை கேட்கணும், வேற யார்கிட்டயும் கேட்க முடியாது, கடவுள் போட்டுருவாரு. உண்மையா சொல்றேன், ஐயோ சாமி என்னால எவ்வளவு பிராக்டிஸ் பண்ணாலும் என்னால முடியல சாமி, தயவு செஞ்சு இறங்கி வந்து எனக்கு இதை பண்ணி குடு இறைவா அப்படின்னு கையேந்து நிக்கும் போது 100% இறங்குவாரு அப்படின்னு கேட்கலாம். ஓ, பிச்சை எடுத்தாதான் கடவுள் இறங்குவாரா? ஏன் சாதாரண கேட்டா இறங்க மாட்டாரா? அப்படி கிடையாது. கடவுள் கருணை நிறைஞ்சவர். நம்மளுடைய நானுன்ற தன்மை இறங்கணும்ல. அப்ப கையேந்தி கேட்கும் போது நானுன்ற தன்மை அங்க இறங்கிடும். அகங்காரம் இருக்காது, ஆணவம் இருக்காது. இறைவா நீதான் எல்லா சக்தியும்ன்ற எண்ணம் நமக்குள்ள வரதுனால தானே கையை ஏந்த முடியும், இல்ல முடியாது. சோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவரை வந்து பெருமையா பேசணும்ன்றது இறைவனுக்கு எண்ணம் கிடையாது. உனக்குள்ள இருக்கிற அந்த நானன்ற சக்தியை இழந்துட்டு எல்லாத்தையும் படைச்சதுனாலதான் என்னால எல்லாத்தையும் மாத்த முடியும்ன்ற நம்பிக்கைய நீ உணர்ந்து என்கிட்ட கேட்கும் போது நான் செய்வேன்னு சொல்றாரு. ஓகேவா? நம்ம உணரணும்ல, எத்தனை நாளைக்கு தான் இப்படியே சுத்திக்கிட்டு இருக்க முடியும்? அந்த மாதிரி நான் நிறைய கிளைண்ட்ஸ்க்கு உண்மையா சொல்றேன் பாருங்க, நான் வந்து என்னையனால சொல்ல முடியும். மலேசியன் கிளைண்ட் ஒரு பொண்ணு வேலையே கிடைக்கலன்னு அவளும் என்னென்னமோ பிராக்டிஸ் பண்ணா. கடைசியில வந்து நாங்க லாஸ்டா பேசும்போது நான் சொன்னேன், சரிம்மா பிராக்டிஸ் பண்ணி நடக்கலையா, அவளுக்குள்ள ஏதோ மேபி நெகட்டிவ்ஸ் இருக்கலாம், பிராக்டிஸ் பண்ணி நடக்காதுன்னு நான் சொல்ல வரல, அவங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகல. அப்ப நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, சரி உனக்கு என்ன சாமி பிடிக்கும்னு. அக்கா நான் சின்ன வயசுல முருகர் பக்தர்க்கா, முருகர் என்னோட ஃப்ரெண்டுக்கா அப்படின்னா. சரி சொல்லு பாப்போன்னு முருகரை பத்தி அடிச்சு விட்டா நல்லா பேசினாங்க. பேச பேச எனக்கு இன்ட்ரெஸ்டா இருந்தது. நான் என் கிருஷ்ணர் கதையை சொல்ல, அவங்க அவங்க முருகர் கதையை சொல்ல, அப்படியே சூப்பரா இருந்தது அந்த காலு. எங்களுக்கே தெரியல, நேரம் போனதே தெரியல. நான் ஸ்பிரிச்சுவலா பேச ஆரம்பிச்சேன்னா 2 மணி நேரம் கூட பேசுவேன் டைம் இருந்துச்சுன்னா. ஓகேவா? பேச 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 நான் சொன்னேன், ஏய் முருகரையே கூட வச்சுக்கிட்டு இருக்க, நீ என்ன வந்துட்டு அப்படி தவிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு. அப்படியாக்கா, அப்ப நான் law of attraction வந்து இப்படிதானக்கா பண்ணணும். நான் சொன்னேன், ஏம்மா நீ கடவுள் கூட டிராவல் பண்ணிட்டு இருக்க, நீ கேளு, அவர்கிட்ட கேளு, எனக்கு இதை பண்ணுன்னு உரிமையா கேளு அப்படின்னு நான் சொன்னேன். அந்த பொண்ணு வந்து வேலைக்காக தான் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. கடைசியில முருகர்கிட்டயே கையேந்திட்டாங்க, இறைவா எனக்கு பண்ணி கூட அப்படின்ட்டு. கடைசியில அந்த பொண்ணுக்கு பாருங்க, மலேசியால Shell oil and gas company, product base company, நான் ரெக்ரூட்டரா இருந்ததுனால எனக்கு தெரியும், அவ்வளவு பெரிய கம்பெனில அந்த பொண்ணுக்கு வேலை கிடைச்சிருச்சு. சப்போஸ் இந்த வீடியோ அந்த பொண்ணு பார்த்தா கூட தயவு செஞ்சு கமெண்ட்ல போடுமா, அதை நான் தானு. அந்த பொண்ணு எனக்கு பாருங்க, எனக்கு அவ்வளவு சந்தோஷமா ஷேர் பண்றா. அக்கா கடைசியை நானும் பார்த்தேன், எல்லா பிராக்டிஸையும் பண்ணேன், இப்பதான் எனக்கு தெரியுது நான் பிராக்டிஸ் பண்ணும்போது ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிருக்கேன், உள்ளுக்குள்ள பயம் இருந்திருக்கலாம், வைப்ரேஷன் சரியா போகாம இருந்திருக்கலாம், இல்ல மேனிஃபெஸ்டேஷன் அவங்களுக்கு தெரியாம பண்ணிருக்கலாம். அதாவது உணர்வுகள் முக்கியம் இல்ல, உணர்வுகள் வந்துடல அவங்களுக்கு. அப்ப கடவுளை கும்பிடும் போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு உணர்வுகள் வருது. உணர்வுகள் முக்கியம். சில பேருக்கு கடவுளை கும்பிட்டா வரும், சில பேருக்கு பிராக்டிஸ் பண்ணா வரும், எப்படியோ வருதா அந்த உணர்வு வந்துருச்சு அவங்களுக்கு. உணர்வு வந்ததுனால இறைவன் இறங்கி வந்து அவங்களுக்கு தேவையானதை கொடுத்துட்டாரு. இதே மாதிரிதான் ஒரு பையன், இதே ஜாப் வேலை தான். அக்கா எனக்கு ஜாப் கிடைக்கலக்கா, எனக்கு பயமா இருக்குன்னா. உனக்கு யாரப்பா பிடிக்கணும்? எனக்கு சாய்பாபா பிடிக்கணும். அப்புறம் என்ன உனக்கு கவலை, போய் உட்காரு, விளக்க ஏத்து, இல்ல விளக்கு ஏத்துறியோ ஏத்தலையோ சாய்பாபா கிட்ட பேசுப்பா, மனசார பேசு. நான் இந்த மாதிரி இருக்கேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, என்னத்துக்கு எதுக்கு இப்படி பாத்துக்கிட்டு இருக்கீங்க, மனச விட்டு பேசு. கடவுள் கிட்ட சண்டை கூட போ, தப்பே கிடையாது. நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், மனுஷன் கிட்ட சண்டை போறதுக்கு பதிலு கடவுள் கிட்ட சண்டை போட்டாவது ஒரு பிரயோஜனம் கிடைக்கும். ஏன்னா நம்ம உரிமையா பேசுறது கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும், புரியுதா? நான்லாம் கடவுள்கிட்ட அவ்வளவு சண்டை போட ஃபைட் தான் டெய்லி. அது தப்பா நினைச்சுக்க கூடாது, அன்பால ஃபைட் வர்றது, அதாவது உரிமையில கேட்கறது. அப்புறம் போக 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 நம்ம அந்த பக்குவ நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறம் கடவுள்கிட்ட நம்ம சண்டைலாம் போட மாட்டோம், அழகா அது வேற மாதிரி போயிடும். ஓகேவா? ஜீவாத்மா பரமாத்மா அப்படின்ற வந்து ஒரு இதுல கனெக்ஷன்ல அது போயிடும். சோ நான் என்ன சொல்றேன், மனசை விட்டு கடவுள்கிட்ட பேசுங்க, உங்களுக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட பேசுங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுங்க, எந்த கடவுளா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்றேன்ப்பா. புரியுதா? இந்த கடவுள் பெருசு அந்த கடவுள் பெருசு, அவ்வளவு கடவுள் ஒண்ணுதான், பல ரூபத்துல இந்த பூமிக்கு வந்திருக்காரு, அவ்வளவுதான். சோ அதை புடிச்சுக்கோங்க. புடிச்சுக்கிட்டு இறைவான மனசு விட்டு பேசுங்க. அவரு 100 சத்தியமா ரிப்ளை பண்ணுவாரு. இதுதான் எனக்கு டெய்லி நடந்துகிட்டு இருக்கு. டெய்லி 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 நான் பேசுவேன். சில பேர் என்ன பைத்தியம்னு கூட நினைச்சிருக்காங்க. இவங்க என்ன பைத்தியமா கடவுள்கிட்ட பேசுறேன்றாங்க. நான் பைத்தியம் இல்ல, எனக்கு கடவுள்கிட்ட நான் பேசுறேன். கடவுள் எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு கைட் பண்றாரு. கடவுள் சொல்லிதான் இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அரூப தியானம் அப்படின்ற ஒரு தியானம் இருக்கு. உங்களை சுத்தி இருக்கிறவங்கள மாத்த முடியல அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கிற கடவுளை எழுப்பி விடுங்க. அவரை கெஞ்சுங்க, எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு, அவனை நல்வழிப்படுத்து அப்படின்னு சொல்லுங்க. 100% உள்ளுக்குள்ள இருக்கிற இறைவன் அதை பண்ணுவாரு. புரியுதா? பண்ணிட்டு எப்படா மாத்துவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. அது கொஞ்சம் டைம் எடுக்கலாம், அவர் சூழ்நிலையை உருவாக்கலாம், நிறைய இருக்கு. நான் என்ன சொல்றேன், உன்னுடைய கடமை பிரார்த்தனை செய்யறது ஒப்படைச்சிட்டு நிம்மதியா இருங்க. லைஃப நிம்மதியா தான் வாழ வந்திருக்குமே தவிர எது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து ஸ்ட்ரெஸ் ஆக நம்ம வரல. புரியுதா? சோ இந்த meditation ஐ வந்து யாருக்கு வேணாலும் பண்ணலாம். மேக்ஸிமம் மினிமம், அதாவது எப்படி நான் சொல்ல வரேன்னா, யாருக்கு நம்ம அதிகமா பண்ணணும் அப்படின்றத சொல்றேன். கூட இருக்கிறவங்களுக்கு பண்ணணும். எனக்கு யாருனே தெரியாது, யாரும் ரொம்ப தூரத்துல இருக்காங்க, பண்ணலாம், தப்பே இல்லை, பண்ணலாம். ஆனா அவங்களுக்கு பண்றேன்ற பேர்ல உங்க லைஃபை நீங்க மாத்திக்க வேணாம்னு நான் சொல்ல வரேன். உங்களை நீங்க இழந்துடாதீங்க, புரியுதுங்களா? யாரோ ஒருத்தருக்காக நான் பண்றேன், அவங்களுக்கு உங்களுக்கு எந்த சம்மந்தமும் இருக்காது. ஆனா அவங்களுக்காக நான் பண்றேன்னு அவங்களுக்காக பண்ணி கடைசியில அவங்க உங்ககிட்ட பேசாம நீங்க அப்செட் ஆகி எதுக்கு அதை தொல்லை? சோ உங்க கூட இருக்கிறவங்களுக்கு பண்ணுங்க, மேக்சிமம் பண்ணுங்க. ஆனா யாருக்கு பண்ணாலும் நிச்சயமா ஒர்க் ஆகும். சரியா? சிந்திச்சு செயலாற்றுங்கள் அப்படின்னு சொல்ல வர ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.